வணக்கம் நண்பர்களே, தமிழர்களின் மறைக்கப்பட்ட வரலாற்றை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? இதோ உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தக்கூடிய சில உண்மைகள். தமிழர்களின் மறைக்கப்பட்ட அடையாளம். நம்மை நாமே தெரிந்து கொள்ளாதவர்களை மற்றவர்கள் எப்படி மதிப்பார்கள்? தமிழர்களின் வரலாறு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. ஆனால் நாம் அறியாமல் போன பல மறைக்கப்பட்ட உண்மைகள் உள்ளன. இன்று அந்த மறைந்த உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்போகிறோம். உலகில் பல்வேறு நாகரிகங்கள் இருந்தன. ஆனால் தமிழ் நாகரிகம் உலக civilization-களில் மிக பழமையானது என்பதை எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறோம்? நாம் தமிழ் பேசுகிறோம், தமிழராக பிறந்திருக்கிறோம். ஆனால் நம் வரலாறு எப்படி திரித்து எழுதப்பட்டது தெரியுமா? எங்கு சென்றாலும் தமிழர்களின் தடங்கள் இருக்கின்றன. ஆனால் அந்த உண்மைகளை எதற்காக மறைத்தார்கள்? யார் மறைத்தார்கள்? இந்த வீடியோவின் முடிவில் நீங்கள் தமிழராக பிறந்த பெருமையை இன்னும் அதிகமாக உணரப்போகிறீர்கள். தமிழர்கள் உலகின் முதல் நாகரிகம். குமரி கண்டம் என்பது புராணங்கள் மற்றும் தமிழ் சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்படும் மறைந்த நிலப்பரப்பு. இது தென்னிந்தியாவுக்கு தெற்கே இருந்ததாகவும் கடல் படுகையால் மூழ்கியதாகவும் நம்பப்படுகிறது. சங்க காலத்து கவிகள் குமரி கொடுங்கோளூர் போன்ற ஊர்களை பாடியுள்ளனர். இராமாயணம், மகாபாரதத்திலும் குமரி பற்றிய குறிப்புகள் உண்டு. சங்க இலக்கியங்களில் நீலம், இலாந்து, ஈழம் போன்ற பல தீவுகளின் தகவல்கள் இருக்கின்றன. 5000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் நகர சிவிலைசேஷனை உருவாக்கி வாழ்ந்தார்கள். இந்தோனேசியா, மலேசியா, கம்போடியா இங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்ந்த ஆதாரங்கள் உள்ளன. மொழியையும் கலாச்சாரத்தையும் பரப்பிய தமிழர்கள் உலகின் முதல் சமுதாயமாக இருந்தார்களா? தமிழ் கடல் பேரரசு உலகை ஆட்சி செய்த தமிழ் வீரர்கள், உலகின் முதல் கடற்படை பேரரசை உருவாக்கியவர்கள் தமிழர்கள். சோழர், பாண்டியர், சேரர் கடலின் அதிபதிகள். தமிழ் போர்க்கப்பல்கள் இந்தோனேசியா, சீனா, அரேபியா, ரோம் வரை சென்று வணிகம் செய்ததற்கான ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன. பண்டைய கல்வெட்டுகள் தமிழர் கடலோர கோட்டைகளையும் போர்க்கலையையும் நிரூபிக்கின்றன. 1000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் கடலில் போர்க்களம் அமைத்தனர். மறைக்கப்பட்ட தமிழ் அறிவியல் மற்றும் கண்டுபிடிப்புகள். தஞ்சை பெரிய கோவில் சோழர் கால கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த உதாரணமாக 216 அடி உயரமான பிரதான கோபுரத்துடன் கிரானைட் கற்களால் கட்டப்பட்ட ஒரு மாபெரும் கோவிலாகும். இது உலகிலேயே மிக உயரமான ஆலய கோபுரங்களில் ஒன்றாகும். 80 டன் எடையுடைய கல் மேலே எப்படி வைத்தார்கள்? தமிழர்களின் கணித அறிவு பூஜ்ஜியம் கண்டுபிடிக்கப்பட்டது தமிழர்களால் தான் என சில ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். விண்வெளி அறிவியல், சித்த மருத்துவம் நம் முன்னோர்களுக்கு தெரிந்ததா? நவபாஷாணம், முருகன் சிலை உலோகத்தின் புதையல். NASA கூட தமிழர்களின் கணித கோட்பாடுகளை பயன்படுத்துகிறதா? தமிழர்களின் வரலாறு எதற்காக மறைக்கப்பட்டது?
ஆங்கிலேயர்களும் முகலாயர்களும் தமிழர்களின் கல்வெட்டுகளை அழித்ததற்கு முக்கிய ஆதாரங்கள் இருக்கின்றன. தமிழ் வரலாறு பள்ளிப்பாட புஸ்தகங்களில் ஏன் சரியாக இல்லை? தமிழர்கள் சாதித்த பல உண்மைகளை உலகம் ஏன் ஒப்புக்கொள்ள மறுக்கிறது? நம் முன்னோர்களின் அறிவு, சாதனைகள் மறைக்கப்பட்டு விட்டன. தமிழர் மீண்டும் எழ வேண்டும். உலகம் முழுவதும் தமிழர்களின் திறமையை அறிய வேண்டும். வீழ்வோம் என்று நினைக்கும் தமிழர்கள் இல்லை. எப்போதும் வெல்வதே தமிழனின் அடையாளம். தமிழர் எழுச்சி வாழ்க! தமிழ் வரலாறு உலகம் அறியட்டும்.